அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விவாகரத்து கூறப்பட்ட மனைவியர் தங்களது குழந்தைகளுக்கு பாலூட்ட வேண்டுமென தந்தையர் விரும்பினால் தாய்மார் தங்கள் குழந்தைகளுக்கு நிரப்பமான 2 ஆண்டுகள் பாலூட்ட வேண்டும். பாலூட்டும் தாய்மாருக்கு மார்க்க விதிமுறைப்படி உணவும் உடையும் கொடுத்து வருவது குழந்தையின் தந்தை மீது கடமை. எந்த ஓர் ஆத்மாவும் அதன் சக்திக்கு மேல் எதுவும் செய்ய நிர்பந்திக்கப்பட மாட்டாது. தாயை அவளது குழந்தையின் காரணமாகவோ தந்தையை அவனது குழந்தையின் காரணமாகவோ துன்புறுத்தப்பட மாட்டாது. குழந்தையின் தந்தை இறந்துவிட்டால் அதை பராமரிப்பது வாரிசுகள் கடமை. தாய் தந்தை இருவரும் ஒருவருக்கொருவர் இணங்கி ஆலோசித்து பாலூட்டுவதை நிறுத்த விரும்பினால் அது அவர்கள் இருவர் மீதும் குற்றமல்ல. தவிர ஒரு செவிலித்தாய் மூலம் உங்கள் குழந்தைகளுக்கு பாலூட்ட விரும்பினால் அதில் உங்களுக்கு ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் அந்த குழந்தையின் தாய்க்கு உங்களிடமிருந்து சேர வேண்டியதை முறைப்படி செலுத்திவிட வேண்டும். இறைவனுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். உறுதியாக இறைவன் நீங்கள் செய்வதை பார்க்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.